தீராத கைவலி, கால்வலி, முட்டு வலி, முழங்கால் வலி எது இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். அடுத்த தடவை நீங்கள் எருக்கஞ்செடியை எங்கே பார்த்தாலும் அதில் இருக்கக்கூடிய அந்த இலைகளை வந்து பாலை நீக்கிட்டு இது மாதிரி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நூறு சதவீதம் வேலை செய்யும். அறுபது சதவீத பேர் நம்ம பேர் நமக்கு இது தெரியாது இந்த ட்ரிக்கு. ஆனால் முன்னோர்கள் இதை தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. செங்கற்களை நல்லா சூடாக்கிக்கோங்க. அதாவது தொட்டால் நம்ம கை தொடக்கூடாத அளவுக்கு செங்கற்களை நல்லா சூடு பண்ணிக்கிட்டு அதை ஒரு துணி பிடிச்சி அழகாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பறிச்சுட்டு வந்த இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி வச்சுட்டு நீங்கள் காலில் ஒத்தடம் கொடுத்தீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த ஆசிட், அதாவது அந்த இலைகளில் இருக்கக்கூடிய அந்த வேதிப்பொருட்கள் நம்ம கால் வலி, கை வலி, மூட்டு வலி எல்லாத்துக்குமே ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். அடுத்து இதே மாதிரி கையில் இது பண்ணுறது அப்படின்னா ஒரு கூழாங்கல்லோ இல்லாட்டி கருங்கல்லோ நல்லா எடுத்து சூடு பண்ணிக்கிட்டு அதுக்கு மேலே அந்த இலைகளை வச்சுட்டு நீங்கள் இது மாதிரி ஒத்தடம் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ரிசல்ட் இருக்கும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
அட இவ்வளவு நாள் இது தெரியாமல் போச்சே அப்படிங்கிற அளவுக்கு தான் சூப்பரான ஒரு மருந்துங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பக்கத்தில் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய செடிகள்லேருந்து இந்த மருந்தை நம்ம ஈஸியாக தயாரிக்கலாம். ரொம்பவுமே எஃபெக்டிவாக இருக்குங்க. அந்த காலத்தில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். எந்த ஒரு பொருளுமே இலவசமாக கிடச்சிச்சின்னா அதோட வேல்யூ யாருக்குமே தெரியாதுங்க. அப்படி ஒரு செடி தாங்க இந்த எருக்கஞ்செடி. எல்லா இடத்துலையுமே படர்ந்து விரிஞ்சு கிடக்குது. நம்ம ஊரில் தான் இது இலவசமாக கிடைக்குது. வெளிநாடுகளில் இது ஒரு பிளான்ட்டுன்னு கஷ்டப்பட்டு வாங்கி காசு கொடுத்து வளர்க்குறாங்க. இதிலிருந்து நான் ஒரு பத்து இலை இப்போ நான் எடுத்துக்கிட்டேன்.
பேன் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இலையை வாஷ் பண்ணதுக்கப்புறம் இதில் போட்டுக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை கலரில் மாறிடும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு இலையை பின்னாடி முன்னாடி திருப்பி விட்டிங்கன்னா ரெடி ஆயிரும். அடுத்ததாக காட்டன் துணி எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இலையில் எல்லா பாகத்துலையுமே அந்த நல்லெண்ணெயை தேய்ச்சி விட்ருங்க. அடுத்ததாக தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒத்தனை கொடுக்குற அளவுக்கு இருக்கும். அதை வந்து நம்ம எந்த இடத்துல மூட்டு வலி, முழங்கால் வலி இருக்குதோ உங்களுக்கு அந்த இடத்துல இதை வச்சிங்கன்னா ஒரு நல்ல ஒரு தீர்வு இருக்கும். முழு வீடியோ பாருங்கள், நல்லா ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.